பாளையங்கோட்டை சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் மாவட்ட அளவிலான தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தினம் மற்றும் உலக நுகர்வோர் உரிமைகள் தின விழா நடைபெற்றது. விழாவில் திருநெல்வேலி மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பாக்கியலட்சுமி வரவேற்புரையாற்றினார். திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலர் மா. சுகன்யா தலைமை உரை ஆற்றினார். அவர் தமது தலைமை உரையில், மாற்றம் மகத்தானது. இந்த கல்லூரி மாணவர்கள் மகத்தான மாற்றங்களுக்கு காரணமாக அமைகிறார்கள். நமக்கு தெரிந்த விஷயத்தை மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இப்போது எக்ஸ்பைரி டேட் எனும் சொல் கிடையாது. யூஸ் பை எனும் சொல்லாக்கத்தையே பயன்படுத்துகிறோம். விளம்பரத்திற்கு மயங்க வேண்டாம். பிரபலங்கள் பயன்படுத்திய பொருள் சிறப்பானது என்று எண்ணுவது தவறு. நிறம் நம் அடையாளம். இந்த பொருள் பயன்படுத்தினால் நம் நிறம் மாறும் என்பது தவறு. அது ஒரு மாயை. ஷவர்மாவோ நூடுல்ஸோ சாப்பிடும்போது நாம் பாதுகாப்பு பற்றி எண்ணுவதில்லை. 1 ரூபாய் சாக்லேட் வாங்கினாலும் அரசு சொல்லும் விதிமுறைப்படி இல்லை என்றால் நாம் புகார் தரலாம். போதைப் பொருளுக்கு நுகர்வோராக நாம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட மாணவர்கள் இருந்தால் உடனடியாக நிர்வாகத்தின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். சதகத்துல்லாப்பா கல்லூரி முதல்வர் முனைவர் அப்துல் காதர், துணை முதல்வர் முனைவர் சையது முகமது காஜா, தமிழ்துறை தலைவர் முனைவர் மகாதேவன், திருநெல்வேலி மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் முருகேசன், திருநெல்வேலி உணவு பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்துறை நியமன அலுவலர் டாக்டர் சசி தீபா, முதன்மை கல்வி அலுவலக ஒருங்கிணைப்பாளர் அபிநய சுந்தர், தொழிலாளர் நலத்துறை இணை ஆணையர் சுமதி ஆகியோர் விழிப்புணர்வு உரையாற்றினர். முத்துசாமி நுகர்வோர் உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்து திருநெல்வேலி மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க பொதுச் செயலாளர் முனைவர் கு. கணபதி சுப்பிரமணியன், அரசு கேபிள் டிவி நிறுவன தனி வட்டாட்சியர் செல்வன், தமிழ்நாடு மக்கள் நுகர்வோர் பேரவை பொதுச் செயலாளர் மதார் மொஹிதீன், பொது விநியோக திட்ட துணை பதிவாளர் மு. கார்த்திக் கௌதம், மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க பொருளாளர் முத்துசாமி, திருநெல்வேலி பறக்கும் படை தனி வட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன், மகளிர் திட்ட அலுவலர் இளங்கோவன் ஆகியோர் கருத்துரை வழங்கினார். நுகர்வோர் விழிப்புணர்வு கட்டுரை போட்டியில் முதல், இரண்டாம் பரிசுகள் பெற்ற சதகத்துல்லா அப்பா கல்லூரி மாணவர்கள் ராஜவேல், சுல்தான் அக்ரம் பாதுஷா, மூன்றாம் பரிசு பெற்ற ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி மாணவி குணசெல்வி, கல்லூரி அளவிலான கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற தூய சவேரியார் கல்லூரி மாணவி பெர்ஷி, இரண்டாம் பரிசு பெற்ற சதகத்துல்லா அப்பா கல்லூரி மாணவி வைஷ்ணவி, மூன்றாம் பரிசு பெற்ற ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி மாணவி சுகிர்தா ஆகியோருக்கும், பள்ளி அளவிலான கட்டுரை போட்டியில் முதலிடம் பெற்ற அம்பை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மாணவி பேச்சியம்மாள், இரண்டாம் பரிசு பெற்ற புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி பால ஜெயஸ்ரீ, மூன்றாம் பரிசு பெற்ற சங்கர் மேல்நிலைப்பள்ளி மாணவி மலர் ஆகியோருக்கும், பள்ளி அளவிலான ஓவியப் போட்டியில் முதலிடம் பெற்ற முனிஞ்சிப்பட்டி குருசங்கர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் கோசல்ராம், இரண்டாம் பரிசு பெற்ற சங்கர் மேல்நிலைப்பள்ளி மாணவி மகாலட்சுமி, மூன்றாம் இடம் பெற்ற கல்லணை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி பிரதி ஆஷினி ஆகியோருக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா பரிசு கூப்பன்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் சுப்புலட்சுமி நன்றி உரையாற்றினார். தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ச. மகாதேவன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினார்.
வந்து இருக்கும். நடுவில் பெஸ்ட் பிஃபோர்லாம் யூஸ் பண்ணிருந்தாங்க. இப்போ டேட் போட்ட ஒரு ப்ராடக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பழசு, சரியா? அது நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். ஸோ ஏற்பட.